மயிலு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மாமா வேறு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரே, என்ன பண்ணுறது, இப்போ அவர் வேறு வந்துட்டு அங்கே வந்து என்னை காணான்னு சொல்லி கேட்பாரே, அங்கே வேறு வாட்ச்மேன் வேறு என்னை காலையிலேயே பார்த்துட்டு 12வது தான் படிச்சிருக்கியான்னு வேறு கேட்டார், அவர் கண்டிப்பாக எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், இன்றைக்கி கண்டிப்பாக மாட்டிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பதட்டமாக நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு அப்போ கரெக்டாக அந்த வழியாக ராஜி வராங்க. ராஜி பார்த்தோன்னே மயில் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ ராஜி வேறு வந்துட்டா, செமத்தியாக மாட்டிக்கிட்டேன், நான் இங்கே எதுக்கு நின்றுட்டுருக்கேன்னு சொல்லி கேட்டால் நான் என்ன பண்ணுறது, ஆல்ரெடி வேறு மாமா வேறு கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன், இப்போ நான் ஏதாவது உளறி வைக்க போகிறேனே, அம்மானால இதெல்லாம் இது அம்மா இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் இது மாதிரி மாட்டிருக்கவே மாட்டேன், நான் வேலைக்கு போகணும்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் நின்றுருக்காங்க. அப்போ ராஜி வந்தோன்னா, அக்கா என்னக்கா இங்கே நின்றுருக்க மயிலக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கீங்க, முகமெல்லாம் ஒரு மாதிரி என்ன வேர்த்து இருக்குது, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, எங்கே சரவணன் மாமாவை காணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து ராஜி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்கள்கிட்ட சொல்லணுமா சொல்லக்கூடாதான்னு வேற எனக்கு தெரியல, இப்போ நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், இந்த விஷயத்தை எங்கேயும் சொல்லிடாத ப்ளீஸ், எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா உங்கள்கிட்ட போய் நான் வந்து நீங்கள் வேண்டான்னு சொல்லி சொல்ல போனால் நான் யார்ட்டையும் சொல்லாமல் இருக்க போகிறேன், என் மேலே உங்களுக்கு அவ்வளோதான் நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி ராஜீவும் கேட்குறாங்க தன்மையாக. இதை பார்த்துட்டு இல்லை நான் இன்னைக்கு வேலைக்கு வர்றதா சொல்லியிருந்தேன்ல, ஆமாம் இன்னைக்கு வேலைக்கு போகிறதா தானே சொல்லியிருந்தீங்க, அப்புறம் எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் வேலைக்கு போகிறதா சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனால் நான் வந்து வேலைக்கெல்லாம் போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை நான் வந்து அம்புட்டு படிப்பெல்லாம் படிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, நீங்கள் பெரிய டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கீங்களா சரவணன் மாமா சொல்லிட்டு இருந்தாரு, எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க அப்படி தானே நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எங்கள் அம்மா தான் அப்படி சொல்ல சொன்னாங்க, ஆனால் நான் 12வது மட்டும் தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்காக கேட்குறாங்க ராஜி. இதை கேட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இப்போ பாரு, இப்போ வரும் மாமா வேறு என்னை வந்து ஆஃபீஸுக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டுட்டு போனார், அந்த ஆஃபீஸுக்கு வந்து என்னை இப்போ கூட்டு போகிறேன்னு வேறு சொல்லியிருக்காரு, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் அந்த ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப தூரம் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா இவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனையை மாட்டிருக்கீங்க நீங்கள், சரவணன் மாமா கேள்விப்பட்டாருன்னா என்ன நினைப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒன்றும் புரியல ராஜி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் டென்ஷன் ஆகாத இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரவணனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இல்லை அக்கா இங்கே தான் இருக்காங்க, நானும் அக்காவும் கூட ஒன்றா வந்துடுறோம், நீங்கள் வேணால் திரும்பி போயிருங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எப்படி ராஜி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி, இல்லை நான் எதாச்சியாக தான் வந்தேன், வர வழியில் கரெக்டாக வெளில நின்றுட்டு இருந்தாங்க, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, சரி நான் ஆட்டோவில் தான் போகிறேன்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு போய்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எப்படி இருந்தாலும் என் கூட ஆட்டோவில் நல்லா சேஃபாக தான் வருவாங்க, நீங்கள் வந்து கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பாதி தூரம் வந்துட்டேனேப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் வீட்டுக்கு தான் வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு சரவணனும் கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக ராஜி கிட்ட மயில் சொல்கிறாங்க, நான் எத்தனையோ உங்களுக்கு ஆரம்பத்தில் தொந்தரவுலாம் கொடுத்துருக்கேன், எனக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ரொம்ப thanks, ஆனால் வந்து வீட்டில் ஆட்டி சொல்லிடாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா இங்கே பாருங்கள், இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது இந்த விஷயத்தில் நீங்கள் மாட்டத்தான் போகிறீங்க, உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கல, வேலை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்குங்க, இன்றைக்கி ஒரு நாள் ஓகே, நாளைக்கு மாமா கொண்டு வந்து உங்களை இதே மாதிரி தானே கொண்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் கூட்டு போகிறேன்ட்டு வருவார்ல, என்ன பண்ணுவீங்க, டெய்லி எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் மாத கடைசி ஏன்னா சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்ல, பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இவ்வளோ கேள்வியெல்லாம் கேட்குற, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, மாமா அன்றைக்கி வீட்டில் சொன்னதுனால சரி வேலைக்கு போகிறேன்னு சொல்லி தயங்கி தயங்கி தான் ஓகேன்னு சொன்னேன், கடைசியில் பார்த்தா சரவணன் மாமா வந்து இப்படி வந்து கொண்டு வந்து விட்டுட்டு கூட்டு போவோம்ல நான் நினைக்கவே இல்லை, பணத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் உங்கள் வீட்டுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அம்மாவுக்கு தெரியும், ஆனால் வந்து அம்மா ஏதாவது ஒன்று பண்ணி சமாளின்னு தான் சொன்னாங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராஜியும் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு விட்டுறாங்க. சரவணனும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறாங்க. வந்தோடனே எப்படி இன்றைக்கி ஒர்க்கெல்லாம் போச்சு, நல்லா போச்சு அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் மயிலு சொல்கிறாங்க, இல்லை மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இந்த வேலைக்கு போகணுன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஏன் வேலை பிடிக்கலையா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இந்த வேலை எனக்கு ரொம்ப கடினமாக இருக்க மாதிரி இருக்குது, நான் மறுபடியும் வேறு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணி போய்க்கிறேன், இந்த வேலை எனக்கு பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியனும் வந்துடுறாரு. ஏம்மா மயிலு நீ எவ்வளோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்க, நீ ஈஸியாக அந்த வேலையெல்லாம் பார்த்துருவேன்னு நினச்சினே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ ராஜியும் வந்து முழிக்கிறாங்க. சரவணன் சொல்கிறாங்க, என்ன மயிலு நீ இப்படிலாம் சொல்லுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, சூப்பராக வேலை பார்த்துட்டு வந்தேன்னு சந்தோஷமாக வந்து சொல்லுவேன்னு நினச்சேன், சரி பரவாயில்ல விடு, வேறு ஏதாவது வேலை இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சரவணன் சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாருமா வெற்றி தோல்வி இருக்கிற மாதிரி தான், அதாவது ஒரு வேலைக்கு புதுசாக போனேன்னா கண்டிப்பாக அந்த வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கத்தான் செய்யும், அதுக்காகலாம் பார்த்தா பயப்பட்டா வேலைக்கு ஆகுமா, ஒரு 4 நாள் போயிட்டீங்கன்னா எல்லாம் கற்றுப்பேன், எல்லோரும் கற்றுக்கிட்டா வராங்க இந்த உலகத்தில், ஏன் சொல்லு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு அந்த வேலை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, அதான் விடுங்க, அவளுக்கு தான் மயிலுக்கு தான் வந்து இது பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிறாள், நம்ம எதுவும் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அவள் போக்கிலே விட்டுருவோம், விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னங்க அத்தை நான் போய் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்போ சரவணன்ட்ட கோமதி சொல்கிறாங்க, ஏ அவள் ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் போய் பாரு என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் போகிறாங்க. என்ன மயில் ஏதாவது பிரச்சனையா, அங்கே யாராவது உனக்கு தொந்தரவு கொடுத்தாங்களா என்னன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு தான் அந்த வேலை பிடிக்கல, அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்க்குறக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் வீட்லேயே எத்தனை நாளாக இருந்து பழகிட்டு நான் வேலைக்கெல்லாம் போகணும்னு நினச்சதே கிடையாது, திடீர்னு நீங்களாம் சொன்னதுனால தான் வேலைக்கு போகணும்னு நான் போனேன், எனக்கு கொஞ்சம் வேலைக்கு போகிறதே பிடிக்கல பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படி சொல்கிற, இந்த விஷயத்தை நான் அப்பாட்ட எப்படி சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க மயில்கிட்ட.